ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நல்லா அடி நவுத்திட்டு யமுனாவை கங்கா கிட்ட சொல்லிட்டு போகிறா. நான் விஜய் தான் பார்க்க போகிறேன்னு தைரியமாக சொல்லுக்கா அம்மா கிட்டேன்னு சொல்லிட்டு இங்கே நிவினுக்கும் குமரனுக்கும் ஃபோன் பண்ணுறா. நீ வராதம்மா, இல்லை நான் வரேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறா. அங்கே தாத்தா பாட்டியும் வந்திருக்கிறாங்க. வக்கீலோட விஜயை பார்க்கணுன்னு லெட்ரு கொடுத்தா அதிகாரி ஒத்துக்க மாட்டேன்றாங்க. வெளியே வெயிட் பண்ணும்போது காவேரியும் போகிறா. பாட்டி திட்டுறா, இவளை என்றைக்கு கல்யாணம் பண்ணானே அன்னிலேருந்து என் பேரன் சந்தோஷமாக இல்லை, அவன் நிம்மதி போச்சு, இவளால் தான் அந்த பசுபதி என் பேரனை இது போல் எதிரியாக நினச்சிட்டான்னா திட்டுறாங்க. தாத்தா திட்டுறாரு, கம்முன்னு இருமான்னு சொல்லிட்டு. விடு தாத்தா திட்டட்டும், குழந்தையிலேருந்து தூக்கி வளர்த்தவங்க அவங்க மனசு எப்படி தாங்கும், என்னாலேயே தாங்க முடியலையே, எல்லாத்துக்கும் நான் தானே காரணம்னு சொல்லிட்டு அழறா. நீ அழாதம்மா, நீ அழுகிறத பார்த்தா விஜயால் தாங்க முடியாது, எல்லாம் சேர்ந்து ஒன்றா முயற்சி செய்வோம் இரு, நம்ம சேர்ந்து சீக்கிரத்தில் விஜயை வெளியே கொண்டாந்துடலான்னு தாத்தா தைரியம் சொல்கிறாரு. நீ வாமான்றாரு. இல்லை நான் இங்கேயே இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த டாலர் கயிற்றுல போட்டுக்கிறாளா, சாமிக்கிட்ட வேண்டுறா. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன், மறுபடியும் மறுபடியும் என்னையே நீ கஷ்டப்படுத்துறது தானே, என் விஜயை ஏன் மறுபடியும் மறுபடியும் கஷ்டப்படுத்துகிற, இன்றைக்கி என் புருஷனை நான் பார்த்தே ஆகணும், இதுக்காச்சும் எனக்கு கூட துணையாக இரு, இதையாச்சும் செய்யின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட கோவமாக வருத்தப்படுறா. போலீஸ்கிட்ட போயிட்டு என் புருஷனை அடைச்சி வச்சுக்கிறாங்க, நான் பார்க்கணுன்னு கேட்குறா. விட மாட்டேன்றாங்க. அப்புறம் இன்னும் அதிகாரிங்க வந்து கேட்குறா, யாரும் விடலை. அப்போ உள்ளே இருக்கிற அதிகாரி ஃபோன் பண்ணி என்ன சத்தம், அந்த பொண்ணை உள்ளே கூட்டின்னு வாங்கன்றாங்க. உள்ளே போனதும் நடந்ததெல்லாம் சொல்கிறேன், என் புருஷன் மேலே வீண் பழியை போட்டு இது போல் பண்ணிட்டாங்க, பிளான் பண்ணி இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டுக்கின்னு இருக்கிறாரு. இந்த அதிகாரிக்காச்சும் காவேரி மேலே கருணை வந்து உள்ளே அனுப்புவாரா இல்லையான்னு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் விஜயை உள்ளே போய் காவேரி பார்க்குறா, அழறா. அந்த அழையை வந்து நம்மளால் ப்ரொமோவிலே பார்க்க முடியல. எபிசோடில் பார்த்தா உண்மையிலேயே விகா ஃபேன்ஸ் நம்ம தாங்குவோமா என்னன்னே தெரியல, அந்த அளவுக்கு கொண்டாந்துட்டாங்க. சகலைகள் இறங்கி பசுபதியை தூக்கி உள்ளே வைப்பாங்கன்னு பார்த்தா சகலைகள் இந்த முறையும் கோட்டை விட்டுட்டு கடைசியில் விஜயை தூக்கி உள்ளே வச்சுருக்காங்க. இந்த ட்ராக்கை நம்ம எவ்வளோ சமாளிச்சிட்டோம், இதையும் சமாளித்து தான் ஆகணுன்ற போல தான் இந்த எபிசோடையும் நம்ம பார்த்தாகணும். அடுத்ததான் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.